அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் டாடா ஏஸ் பழைய வண்டி எப்படி பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எப்பப்போ என்னென்ன வேலை வரும் அப்படிங்கிறத பற்றியும்
வண்டியோட மெயின்டெனன்ஸ் பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம்.
டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சில் அறிமுகப்படுத்தினாங்க. அப்போது டாப்பில் இருந்த மினிடோருக்கு போட்டியாக தான் வண்டியை அறிமுகப்படுத்தினாங்க. அதனால் மினிடோரோட கொஞ்சம் என்ஜின் சிசி அதிகமாகவும் நாலு வீல் உள்ள வண்டியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி தான் வண்டியை லான்ச் பண்ணாங்க. மினிடோர் வந்து த்ரீ வீலரு, அதோட சிசி பார்த்தீங்கன்னா ஐநூறு சிசி, சிசியில் லான்ச் பண்ணாங்க.
இது வந்து எழுநூறு.
ஆனால் டாடா ஏஸ் களத்தில் விற்பனை ஆகவும் ஃபோர் not செவனோட சவாரியும் மினிடோரோட சவாரியும் ஈக்குவல் பண்ணி ஓட்ட முடிஞ்சதால் இந்த ரெண்டு வண்டியும் சேல்ஸ் டவுன் ஆச்சு. அதுலேயும் மினிடோரோட தேவை குறைஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் மினிடோர் உற்பத்தி பண்ணுறதையே ஃபோர்ஸ் மோட்டார் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் எல்லாம் டாடா ஏஸோட விற்பனை ரொம்ப ரொம்ப டாப்பில் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் டாடா ஏஸ் புது வண்டி வாங்கும்போது ஸ்டெப்னி இல்லாமல் வெறும் டிஸ்க் மட்டும் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு பீக்கில் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் வந்த வண்டியில் கொடைக்கானல் மாதிரியான ஹில் ஸ்டேஷன்லாம் வண்டி சுத்தமாக ஏறாது. அதுக்கப்புறம் தான் tata ace H T அப்படிங்கிற மாடலை அறிமுகப்படுத்தினாங்க. ஹில் ஸ்டேஷன் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் H T அப்படிங்கிற மாடலை அறிமுகப்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று லாஸ்ட்லேருந்து ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி டாடா ஏஸோட front bumper, grill, headlight, dashboard, digital ஓடாமீட்டர்னு ஒரு மாறுதல் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா என்ஜினில் இஜிஆர் சிஸ்டத்தை கொண்டு வந்து பிஎஸ் த்ரீ பிஎஸ் ஃபோர்னு சேல் பண்ணாங்க. இந்த ஃபேஸ் லிஃப்ட் பண்ண வண்டி சீக்கிரமாகவே என்ஜின் வேலை வர்றதால கொஞ்சம் சேல்ஸ் டவுன் ஆச்சு. அதே நேரத்தில் அசோக் லேலண்டு போட்டியாக வந்ததால் மக்கள் அதை நோக்கியும் போக ஆரம்பித்தாங்க. அதை சுதாரித்து கொண்ட டாட்டா மறுபடியும் பழைய ஃபேஸவே கொண்டு வந்து tata ace gold அப்படின்னு ரிலீஸ் பண்ணி சேல் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் எல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் வண்டியை விற்றுட்டாங்க. வண்டியோட புல்லிங் பவருக்காக மூணு டைப்பு க்ரௌன் ஹவுசிங்கை மாற்றினாங்க. ஆறு டைப்பு க்ரௌன் பினியன் உள்ளே மாற்றி மாற்றி வண்டியோட பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக உள்ளே வரக்கூடிய அந்த க்ரௌன் பினியன் வீல் வந்து பல்லு எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட ஆறு டைப் இருக்குது. இந்த க்ரௌன் ஹவுசிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி வரைக்கும் வந்த க்ரௌன் ஹவுசிங்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் போட்டது. இதை வந்து சைனா மேக்குன்னு சொல்லுவாங்க. இதில் ஆக்சல் கொஞ்சம் கனமாக இருக்கும். ஆக்சலில் வந்து லாக் டைப் இருக்கும். இது வந்து அடிக்கொருக்கா க்ரௌன் பினியன் பல்லு உடையிறதுனால இந்த மாடலே வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுதான் இப்போ ரெகுலராக வரக்கூடிய க்ரௌன் பினியன் ஹவுசிங்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து எதுவும் கம்ப்ளைண்ட் கிடையாது. ஆனால் உள்ளே வரக்கூடிய பல்லு எண்ணிக்கையை மட்டும் மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் ஸ்டாண்டர்ட் மாடல். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒவ்வொன்றும் அப்கிரேட் ஆகி ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்துச்சு. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வாங்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் இந்த ஹவுசிங் இருந்துச்சுன்னு வைங்க, வண்டியோட பிக்கப் இருக்காது, மைலேஜ் இருக்காது. அதே இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலில் இந்த ஹவுசிங் வந்துச்சு.
அதில் இந்த ஹவுசிங் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது வந்து இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க, சரியாக ஸ்பேர் கிடைக்காது. நான் இங்கே இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அதனால் அதை செக் பண்ணிக்கிறது நல்லது, அதுக்காக தான் சொல்கிறேன். இதுக்கு இடையில டாடா ஏஸ் இஎக்ஸ் அப்படின்னு ஒரு மாடலை ரிலீஸ் பண்ணாங்க. இதில் வந்து ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாடல் சரியாக சேல்ஸ் ஆகலை அப்படின்றதுனால இந்த மாடலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதை நம்ம மக்கள் என்ன பண்ணாங்கன்னா ஃபைவ் ஸ்பீட் கியர் எடுத்துகிட்டு ஃபோர் ஸ்பீட் கியர் பாக்ஸை போட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணி அதையும் சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அடுத்ததாக வண்டியில் எப்பப்போ என்னென்ன வேலை வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். டாடா ஏஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முக்கியமாக கவனித்து ஓட்ட வேண்டியது இந்த ரேடியேட்டர் ஃபேன் ஓடுதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். டெம்பரேச்சர் முள் சென்டர் பாயிண்ட்டை தாண்டி மேலே போகுதா அப்படிங்கிறத எப்பயுமே கண்காணிச்சிக்கிட்டே வண்டியை ஓட்டணும். ஆட்டோமேட்டிக் ஃபேன் கரெக்டாக ஓடுதா அப்படிங்கிறதையும், ஆட்டோமேட்டிக் ஃபேன் கரெக்டாக ஓடுச்சுன்னா இந்த சென்டர் பாயிண்ட்டை தாண்டி டெம்பரேச்சர் ஏறவே ஏறாது. சப்போஸ் ஃபேன் ஓடலைன்னா டெம்பரேச்சர் ஏறி தண்ணி வந்து பாயில் ஆக ஆரம்பிச்சிரும். இப்படி அடிக்கு ஒரு தடவை பண்ணும்போது சீக்கிரமாகவே ஹெட்டு வேலை வந்துடும். அதனால் ஃபேனுக்கு வரக்கூடிய fuse, fan relay, fan சுவிட்சு இது எல்லாத்தையும் ப்ராப்பராக ஒர்க் பண்ணுதா அப்படின்னு செக் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததாக டாடா ஏஸு கியர் பாக்ஸ் வேலையே வராது. அதுக்கு பதிலாக டாடா ஏஸில் இந்த குட்டி டாப் அப்படின்னு சொல்லக்கூடிய கியர் டாப் தான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணும். வீலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக டன்னேஜ் போட்டு ஓட்டுனா ரியரில் ஆக்சல் பேரிங் போகும். அடிக்கடி அதிகமாக ரியர் வீலை பதிய விட்டு எங்கேயாவது சுத்த விட்டு ஓட்டணும் அப்படின்னா க்ரௌன் பின்னின் பல்லு உடையும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. என்ஜினை பொறுத்த வரைக்கும் சரியான கால இடைவெளியில் டைமிங் பெல்ட்டை மாற்றலைன்னா டைமிங் பெல்ட்டு கட்டாகி ஹெட்டு வேலை வந்துடும். பிரேக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் சாதா பிரேக் தான், பவர் பிரேக்லாம் கிடையாது. அதனால் ஓரளவுக்கு தான் பிரேக் இருக்கும். அதுலேயும் லோடு ஏற்றி வண்டி ஓட்டும்போது நார்மலாக தான் பிரேக் நிற்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சரி, டாடா ஏஸோட மெயின்டெனன்ஸ் எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஐயாயிரம் கிலோமீட்டர்லேருந்து ஏழாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கணும். ஆயில் மாற்றும் போது ஆயில் ஃபில்டரை அவசியம் மாற்றணும். டீசல் ஃபில்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயில் சர்வீஸ் விட்டு அடுத்த ஆயில் சர்வீஸுக்கு மாற்றினா போதுமானது. நாலு ஆயில் சர்வீஸுக்கு ஒரு தடவை, அதாவது இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை க்ரௌன் ஆயிலை மாற்றிக்கணும். முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கியர் பாக்ஸ் ஆயிலை மாற்றிக்கணும். என்ஜினுக்கு வந்து பதினஞ்சுக்கு நாற்பது மூணு லிட்ரு, அதாவது ரெண்டு புள்ளி எண்ணூறு பிடிக்கும், மூணு லிட்ரு வாங்கி ஊற்றிக்கணும். பதினஞ்சுக்கு நாற்பது கிரேடு தான் ஊற்றணும். கியர் பாக்ஸுக்கு எயிட்டி டபிள்யூ நைன்ட்டி அப்படிங்கிறது ஒன்றரை லிட்ரு கெப்பாசிட்டி, அது வந்து ஒன்றேகால் லிட்ரு பிடிக்கும். க்ரௌனுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி டபிள்யூ ஒன் ஃபார்ட்டி அப்படின்ற ஆயிலை வாங்கி ஊற்றிக்கணும், ஒரு லிட்ரு பிடிக்கும். ஏர் ஃபில்டரை அப்பப்போ சுத்தம் பண்ணிக்கணும். நாலு சர்வீஸுக்கு ஒரு தடவை ஏர் ஃபில்டரை மாற்றணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. கூலண்ட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் அல்லது நாலு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கிறது நல்லது. இந்த கூலண்ட் ஆயில் தான் ஹெட்டு வேலை வர்றதுக்கும் காரணமாக இருக்கும், வராமல் இருக்கிறதுக்கும் காரணமாக இருக்கும். புரியலைல? அதாவது இந்த கூலண்ட் ஆயில் சரியான கிலோமீட்டரில் மாற்றலைன்னா அதுவே கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி ரேடியேட்டர் கோர் ஃபுல்லாகவே அடைச்சி என்ஜினோட கூலிங் சிஸ்டத்தை ஃப்ரீயான சர்க்குலேஷன் இல்லாமல் ஹெட்டு வேலை வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சரியான கிலோமீட்டரில் இந்த கூலண்ட் ஆயிலை மாற்றினீங்கன்னா தான் இதை தடுக்க முடியும். கூலண்ட் ஆயில் சரியாக இருந்துச்சுன்னா ரேடியேட்டரில் இருக்கக்கூடிய வாட்டர் லெவல் குறையாது. என்ஜின் எண்பது டிகிரி ஹீட்டை தாண்டும் போது கூட ஆவியாகாது. அதனால் வாட்டர் லெவலும் குறையாது.
ஏர் வாங்குகிற ப்ராப்ளமும் உருவாகாது, டெம்பரேச்சர் பிரச்சனையும் வராது. அதனால தான் சொல்கிறேன், டைமிங் பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை மாற்றிக்கணும். வீல் பேரிங்கை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் வீலுக்கு மட்டும்தான் க்ரீஸ் பேக்கிங்கு, ஒவ்வொரு நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவையும் பண்ணிக்கணும். ரியர் வீலுக்கு க்ரீஸ் பேக் பண்ணுற மெத்தட் கிடையாது. கிளச் பிளேட்டை பொறுத்த வரைக்கும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும். அது நாம் ஓட்டுறதை பொறுத்து அதிகமாகலாம் அல்லது கம்மியாகலாம். இது நம்ம ஓட்டுறதை பொறுத்து கிலோமீட்டர் லைஃப் கிடைக்கும். இருபது நாளைக்கு ஒரு தடவை வண்டி ஓடுறதை பொறுத்து ஃப்ரண்ட் மெயின் ஆக்சலுக்கு, ஜாயிண்ட் ஸ்டாருக்கு, ஸ்ப்ரிங் பட்டைக்கு இதுக்கு எல்லாமே க்ரீஸ் அடித்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கணும். டாடா ஏஸை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக்கல் ஃபீஸ் லைனை ப்ராப்பராக வச்சுக்கணும். ஏன்னா ஃபேனுக்கு, பம்புக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஃபீஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபேனுக்கு வர ஃபீஸ் போச்சுன்னா ஃபேன் ஓடாது. இந்த மாதிரி ஃபேன் ஓடலைன்னா டெம்பரேச்சர் அதிகமாகும், திடீர்னு ஹெட் வேலை வர்றது கூட சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பம்புக்கு வரக்கூடிய ஃபீஸ் போச்சு அப்படின்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அதனால் இதையெல்லாம் ப்ராப்பராக வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா டாடா ஏஸை பொறுத்த வரைக்கும் இந்த எலக்ட்ரிக்கல் லைனை கொஞ்சம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சரி, அடுத்ததாக இந்த வண்டியை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வண்டியை ஓட்டி பாருங்கள். ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்கு வண்டியை ஓட்டி பாருங்கள். வண்டி ஓட்டும் போதே ரன்னிங்கில் ஏதாவது ஹம்மிங் சவுண்டு வருதா, இல்லை பேரிங் நாய்ஸ் எதுவும் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக டெம்பரேச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த சென்ட்ரு வரைக்கும் வரும். அப்புறம் ஃபேன் ஓடி படிப்படியாக கீழே இறங்கும். மறுபடியும் டெம்பரேச்சர் ஏறி சென்ட்ரு வரைக்கும் வரும். மறுபடியும் ஃபேன் ஓடி கீழே வரும், இறங்கிரும். இது ரன்னிங்கில் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த சென்டரை தாண்டி டெம்பரேச்சர் ரைஸ் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இந்த லெஃப்டில் இருக்கிற கூலண்ட் பாக்ஸை தொட்டு பாருங்கள், இது சூடாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இது சூடாக இருக்கக்கூடாது, டெம்பரேச்சர் சென்டர் பாயிண்ட் தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. வண்டி ஓடும்போது டேஷ்போர்டில் எந்த வார்னிங் லைட்டும் எரியக்கூடாது ரன்னிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது. அடுத்ததாக வண்டியை ஸ்டா இந்த என்ஜின் ஆயில் லைட் சிம்பிள் வந்து ப்ராப்பராக எரியுதான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த சிம்பிள் லைட்டு சாவி ஆன் பண்ண உடனே எரியணும். ஸ்டார்ட் பண்ண நாலாவது செகண்டில் இந்த லைட் ஆஃப் ஆயிடணும். ரொம்ப ரேஸ் பண்ணுனா தான் இந்த லைட் ஆஃப் ஆகுது. ஸ்லோவில் எரியுது அப்படின்னா அந்த என்ஜினோட ஆயில் பம்ப் வந்து சரியாக ஒர்க் ஆகலை அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் சீக்கிரமாகவே என்ஜின் வேலை வர்றது கூட சான்ஸ் இருக்குது. அதனால் இதையும் ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். இந்த லைட் வந்து டைனமோ லைட்டு, பேட்டரி படம் போட்டிருக்கு இல்லையா, இது வந்து டைனமோ வேலை செய்யலைன்னா எரிய ஆரம்பிச்சிடும். இதுவும் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும்போது எரியக்கூடாது. எரிஞ்சது அப்படின்னா டைனமோ வந்து வேலை செய்யலை அப்படிங்கிறது அர்த்தம். இது வந்து ரன்னிங்கில் எந்த ஒரு வார்னிங் லைட்டும் எரியக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக ஜென்ரலாக வண்டியில் ஏதாவது நாய்ஸ் இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வண்டியில் பிளாக் ஸ்மோக் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். ஒயிட் ஸ்மோக் வருதான்னு செக் பண்ணி பாருங்கள். லைட்டாக பிளாக் ஸ்மோக் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெள்ளை புகை வந்து வரக்கூடாது, அதையும் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கடுத்து வண்டி இன்ஜின் ஹீட்டில் இருக்கும்போது ஓடிக்கிட்டே இருக்கட்டும், நியூட்ரலில் வச்சு வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும்போது இந்த ஆயில் கேஜை வந்து உருவி பாருங்கள். இது வழியாக வந்து எந்த ஒரு புகையை ஆயில் எதுவுமே வரக்கூடாது.
லைட்டாக ஆயில் தெரிக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆயில் ஸ்டிப்பு, இந்த ஆயில் கேஜ் வழியாக திம்மு திம்முன்னு ஆயில் வந்துச்சு அப்படின்னா இன்ஜின் வந்து வேலையாக இருக்குன்னு அர்த்தம். புகை வந்துச்சு அப்படின்னா சுத்தமாகவே இன்ஜின் வந்து வேலையாயிடுச்சு அப்படிங்கிறத அர்த்தம். இதை தெரிஞ்சு செக் பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்ததாக சேஸ் எதுவும் கிராக் ஆயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த இந்த இடத்துல, அதுக்கப்புறம் இந்த இடத்துல, அதுக்கப்புறம் இந்த இடத்துல, இதெல்லாம் கவனமாக அடியில் குனிஞ்சு பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. டாடா ஏஸை பொறுத்த வரைக்கும் சேசிஸ் தனியாக வராது, ஃப்ரண்ட் கேபினோட தான் ஃபிட் ஆகிருக்கும். அதனால் தொட்டியை மட்டும்தான் தனியாக கலட்டி மாட்ட முடியுமே ஒழிய சேஸை தனியாக கலட்டி மாட்ட முடியாது. அதனால் கவனமாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஃப்ரண்ட் கேபினோட ஃப்ரண்ட் கேபினும் ப்ளஸ் சேஸு செட்டாக தான் இருக்கும், தனியாக கழட்ட முடியாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கணும். மற்றபடி R C book, N O C, insurance, F C detail இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது எப்படி அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோவையும் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Tamil Mechanic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.